இங்கே இந்த வீடியோவில் தன்னோட குஞ்சுகளில் ஒன்றை தூக்குனதுனால ரொம்ப ஆக்ரோஷமாக கொத்துறதுக்கு ரெடியாகிற ஒரு வான்கோழியை தான் பார்க்குறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொடுக்கலன்னா அவரோட கையையே கொத்தி இழுத்துரும் போலயே. கோழியாக இருந்தாலும் கோபம் வரதான் செய்யும். இந்த விஷயத்துலலாம் விட்டு கொடுக்கவே செய்யாது. ஆனால் இங்கே கதையே வேற. இந்த கோழி குஞ்சு கோழியோட இந்த தலையில இருக்கிற கொண்டையை பார்த்ததும் அதை பிடிச்சி இழுத்துருக்கு ஆர்வத்தோட. வலி தாங்க முடியாத அந்த தாய் கோழி அதை ஒரு கொத்து கொத்தி இந்த பக்கமாக தூக்கி போட்டிருக்கு. வேற வழியே இல்லை. அந்த கோழி குஞ்சு இறங்கவே மாட்டேன்னு எவ்வளோ நேரம் அடம் பிடிச்சிருக்கு. இங்கே இந்த வீடியோவில் வெளியே நிற்கிற இந்த அணிலை அதோட கூண்டுக்குள்ளே கொண்டு விடுறதை தான் பார்க்குறோம். அணில் கூடு கட்டுறதுல ரொம்ப ஸ்பெஷல் தான் போல. எதுவுமே கிடைக்கல அப்படின்னாலும் கிடைச்ச கொஞ்சம் பொருளை வச்சு எவ்வளோ சூப்பராக கூடு கட்டி வச்சிருக்கு. அதுவும் இந்த இடத்துலலாம் கட்ட முடியுமான்னு ரொம்ப ஆச்சரியம்தான். அணில் அதோட குட்டிகளை ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்குமா. இந்த கூடை மெத்து மெத்தன்னு பஞ்சு போல தான் இருக்குமா. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் படிக்கட்டுல மனுஷங்க மாதிரி தான் ஏறி போவேன்னு ஏறி போயிட்டு இருக்கிற ஒரு டிராகனை தான் பார்க்குறோம். இருந்தாலும் இந்த பல்லிக்கு ரொம்ப தைரியம் தான், எப்படி ஒய்யார நட போட்டு போகுது. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது இந்த டாக் ட்ரெயினை பார்த்ததும் ரொம்ப குஷியாயிடுச்சு. அந்த ட்ரெயினுக்கு பின்னாடியே அதை பிடிக்கிறதுக்காக ஓடி போகுது பாருங்க. சின்ன வயசுல நம்ம கூட ட்ரெயின் கூடவே நம்மளால எவ்வளோ தூரம் தான் ஓட முடியும் அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்துருப்போம். ஆனால் கொஞ்சம் தூரம் கூட போக முடியல பாருங்க. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் நடந்து வந்துட்டு இருந்த கோழி இந்த பிளாக் கலர் காரை பார்த்ததும் குஷியாகி அது மேலே ஏறுறதுக்காக போகுது. ஆனால் அது ரொம்ப பளபளன்னு இருந்ததுனால அதோட கால் அதில் நிற்கிறதுக்கு கூட முடியல, அந்த அளவுக்கு வழுக்கி விட்டுருக்கு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் உறைஞ்சு போன தண்ணி மேலே நடந்து வந்துட்டு இருக்கிற வாத்துக்களை தான் பார்க்குறோம். வாத்து சாதாரணமாகவே நடக்கிறது இப்படி தான் இருக்கும். அதுலேயும் இந்த தண்ணியில கால் வைக்க கூட முடியல போல. உறைஞ்சு போன பனிக்கட்டி எப்படி வழுக்குது பாருங்க. அடுத்ததான் இங்க இந்த வீடியோவில் ஆட்டர்ஸ் தான் பார்க்குறோம். ஆட்டர்ஸ் ரொம்ப வித்தியாசமான ஒரு விலங்கு தான். இப்படி தான் தலை குப்புற நீந்தி போகுமா. அதோட தன்னோட குட்டியையும் இந்த மாதிரி கட்டி பிடிச்சி வச்சுக்குமா. ரொம்ப பாதுகாப்பான தாய் தான் இல்ல. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ஒரு காகத்தை தான் பார்க்குறோம். இப்படி ஒரு கார் இருக்கும்போது நம்ம எதுக்கு பறந்து போகணும் அப்படின்னு ஜன்னல் மேலே ஏறி உட்கார்ந்துருக்கு. அப்படியே உள்ள இருக்கிறவங்க துரத்துறதுக்கு பார்த்தாலும் இறங்கவே மாட்டேன்னு விடாப்புடியா உட்காந்து சண்டை போட்டு வருது பாருங்க. ரொம்ப முரட்டுத்தனமான காகமா இருக்கும் போலயே. இது கூட சண்டை போட்டு கொத்து வாங்குறதை விட அது இறங்க வேண்டிய இடத்துல விட்டுட்டு போயிட்டோம்னா தொந்தரவு இல்லை. பறவையெல்லாம் பறக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு இப்படி இறங்கிட்டா என்ன செய்யறது? அடுத்ததான் இங்க இந்த வீடியோல கூட்டத்துல எல்லா வாத்தும் ஒழுங்கா போயிட்டு இருக்கும்போது இது மட்டும் வித்தியாசமா தலை தெறிக்க போகுது. அதுலயும் ஒரு டான்ஸ் ஆடிட்டே அந்த கூட்டத்தோட சேர்ந்துருக்கு பாருங்க. இந்த கூட்டத்துல கூட அதை தனியா கண்டுபிடிச்சிடலாம். இங்க இந்த வீடியோல ஆள் இல்லாத இடத்துல இந்த பாறைகளுக்கு இடையில வந்து மாட்டிக்கிட்ட ஒரு குதிரையை தான் பாக்குறோம். பெரிய பாறை இடுக்குங்கிறதுனால அதால கொஞ்சம் கூட நகர முடியல. இங்கே இருந்து பெரிய பாறையை ரொம்ப கஷ்டப்பட்டு நகர்த்தி அந்த குதிரையை அங்கிருந்து காப்பாத்திருக்கிறார். சில நேரங்களில் விலங்குகள் இப்படி நுழைய முடியாத இடத்துல கூட நுழைஞ்சி சிக்கிக்குது. இதே மாதிரி தான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற மாடு இந்த சேத்துல வந்து சிக்கிருக்கு. கொஞ்சம் கூட நகர முடியல. ஒரு அடி கூட நகர முடியாத அளவுக்கு அவ்வளவு சகதி. கத்திக்கிட்டே இருந்த இதோட சத்தத்தை கேட்டு மீட்பு குழுவினர் அதை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கிறாங்க. இக்கட்டான இடத்துல ஒரு பாதையை ரெடி பண்றதே எவ்வளவு கஷ்டமா இருக்கு பாருங்க. இருந்தாலும் அந்த மானையை விடாம அது கூடவே வெளியே வந்து சேர்ந்திருக்கிறாரு. தூக்கி விட்டதுன்னு தான் உண்டு, ஒரு நொடி கூட நிக்கல பாருங்க, ஒரே ஓட்டம் தான். இதே மாதிரி தான் இங்க இந்த பறவை பறந்து வந்துட்டு இருக்கும்போது ரொம்ப தண்ணி தாகத்துல மயக்கத்தோட அந்த சகதியில விழுந்திருக்கு. அந்த சகதியில இருந்து அதை மீட்டெடுத்து குளிக்க வச்சு அதுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணியும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் போன உயிர் திரும்ப வந்த மாதிரி வேகமா பறந்து போகுது. அடிக்கிற கொடுமையான வெயில் பறவைகளுக்கு கூட எந்த அளவுக்கு மோசம் பண்ணுது பாருங்க. இதே மாதிரி தான் இங்க இந்த வீடியோல குட்டி யானை ஒண்ணு ரொம்ப தண்ணி தாகத்தோட இருந்திருக்கு.
அதோட தாகத்தை புரிஞ்சுக்கிட்டவர் வாட்டர் பாட்டிலில் இருக்கிற தண்ணியை திறந்து அது குடிக்கிறதுக்காக கொடுக்குறாரு. தண்ணியை திறக்கிறதுக்கே அதுக்கு பொறுமை இல்லை. அந்த அளவுக்கு தாகத்தோட வேக வேகமாக குடிச்சு முடிச்சிருக்கு. இங்கே இந்த வீடியோவில் ஒரு பெரிய பாண்டாவை தான் பார்க்குறோம். பாண்டா குட்டி போடும்போது வெறும் 100 கிராம் 150 கிராம் அந்த வெயிட்டில் தான் இருக்கும். கேட்குறதுக்கும் பார்க்குறதுக்குமே ஆச்சரியமாக இருக்குல்ல. பாண்டா குட்டி அதே மாதிரி கொழு கொழுன்னு பெருசாக பிறக்கும் அப்படி தான் நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் ஒரு எலி குட்டியை விட சின்ன சைஸில் இவ்வளவு தான் இருக்கும். பார்க்குறதுக்கே ஆச்சரியமாக இருக்குல்ல. இந்த குட்டி பாண்டாவை தான் இந்த பெரிய பாண்டா ரொம்ப பத்திரமா பார்த்துக்குமா. இந்த சின்ன உருவத்தை கவனமாக பார்த்து பால் கொடுத்து பால் கொடுத்தே கொழு கொழுன்னு மாற்றிடுது பாருங்க.